ஐயா, அவங்கள உங்களுக்கு எப்படி தெரியும் ஐயா?
அவங்கள எனக்கு தெரியாது.
ம், சரி.
எட்டு சாமின்னு ஒரு ஆள் நமக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தார்.
ஆ,
எந்த ஊருக்காரர் அவர்?
அவர் தேனி தான் இருக்கும்.
எந்த ஊருக்காரு? ஆ,
அவர் இந்த இதுக்கு 4 ரோடு,
யோசனை. நாலு ரோடுனா எந்த ஒரு நாலு ரோடு?
இந்த திருத்துறைப்பூண்டி 4 ரோடு.
திருத்துறைப்பூண்டி நாலு ரோடு.
அங்கே அவர் வந்து யாருக்கோ பணம் இருந்தால் அவரை என்னை பார்த்து பேசிக்கிட்டு அவங்க ஜாயின் பண்ணி விட்டாங்க, பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி பணம் நீ பணம் வந்து எடுத்தாரேன் அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், இப்போ என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட வந்து ஒரு 80,000 ரூபா வாங்கி விட்டார்.
ஓ, உங்ககிட்டயும் தனியாக வாங்கி.
உங்ககிட்ட.
என்னிட்ட தனியாக 80,000 ரூபா வாங்கி விட்டார். வாங்கினது அப்புறம் நான் சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குது, நீங்கள் எடுக்க பார்க்கணுன்னு சொல்கிறேன், வேணா அழைச்சிக்கணும்.
இல்லை, 80,000 ரூபா உங்கள்கிட்ட வாங்கினார் இல்லையா?
ஆமாம், அதுக்கு எதுவுமே கொடுக்கல.
அதை எதுக்காக வாங்கினாரு?
இந்த மாதிரி பணம் எடுத்தார் சொல்லி தான் வாங்கினார், எடுத்து கொடுக்கல.
இப்போ எடுத்து கொடுத்தாரா? அப்புறம் இங்க கொடுக்கல இல்லையா?
கேளுங்க, நான் சொல்லிட்டு வரேன் கேளுங்க.
ஒரு விஷயம் நான் கேட்குறேன் சொல்லுங்கள். நீங்கள் 80,000 ரூபா கொடுத்தீங்க இல்லையா?
அதுக்கு ஒன்றும் எடுத்து கொடுக்கவே இல்லை.
எடுத்து கொடுக்கல இல்லையா? அப்போ இவங்ககிட்ட சொல்லணும் இல்லையா? நீங்கள் போய் கொடுத்தனா வந்து வராதுடா, நான் ஏற்கனவே 80,000 ரூபா ஏமாந்துருக்கேன், வராதுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா?
கேளுங்க, நான் அது காலம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தாரேன் தாரேன்னு சொல்லியே என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக 5,000 10,000 இல்லை சொல்கிறேன் கேளுங்கய்யா, நானும் சொல்லியிருக்கேன்.
சரிங்கய்யா, உங்களுக்கே வரலன் போது. ஆ.
அவர் சொல்லணும்.
7,000 10,000 ஒன்று வாங்கி என்கிட்ட ஒரு 80,000 ரூபா கணக்கு இருக்குது.